ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனமாக இருந்தால் வந்து நம்ம தங்க நகையை வந்து அதிகமாக வந்து சேமிக்கலாம் அப்படின்றத பற்றி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து அதுக்கு முன்னாடி சிக்கனம்னா என்ன, கஞ்சத்தனம்னா என்ன, ஆடம்பரம்னா என்ன அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்கனம்னா நம்மளுக்கு தேவையானதை மட்டும் வந்து வாங்குறது. ஸோ அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது என்னென்ன அப்படின்றத மட்டும் வாங்குறது சிக்கனம். கஞ்ச கஞ்சம்னா அதை கூட அதை கூட வாங்காமல் சர்வே பண்ணுறாங்கல்ல, நம்மளுக்கு தேவையானதை மட்டும் வாங்காமல் சர்வே பண்ணுறது கஞ்சத்தனம். ஸோ ஆடம்பரம் அப்படின்றத வந்து என்னென்னா, நம்ம தேவைக்கும் மேலே இது இருந்தால் நம்மளால் ஓகே நம்மளுக்கு இருக்க முடியும் அப்படின்னு, இல்லை அதை தவிர்த்து நான் நிறையா வாங்கி வேஸ்ட் பண்ணுவேன், ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஆடம்பரம். ஸோ நான் வந்து இப்போ வந்து சிக்கனமாக தான் வந்து எப்போவுமே சிக்கனத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து வர வரவும் செய்யுது, சரிங்களா? அதை வந்து நான் வந்து அவாய்ட் பண்ணிப்பேன். அது மாதிரி இருக்கும் பொழுது என்னென்னா, இது வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம பண்ணணும். கண்டினியூஸானா வந்து நான் ரெண்டு நாள் பண்ணுவேன், ரெண்டு நாள் பண்ண மாட்டேன், இல்லை ஒரு வருஷம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் மறு வருஷம் வந்து பண்ண மாட்டேன், இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதம் பண்ணுவேன், அதுக்கப்புறமா வந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா சேமிப்பு வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சியாக வந்து இருக்க போகாது, இருக்காது. நீங்கள் வந்து அதை தொடர்ந்து செய்யும்பொழுது தான் உங்களுக்கு வந்து சேமி சேமிப்புன்றது இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம அதை வந்து தங்க நகை வந்து வாங்க முடியும். ஸோ நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து இது வேணாம் இது வேணாம் இதெல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு லெவலுக்கு வந்த அப்புறம் ஆடம்பரம்னா என்னென்னா, ஸோ ஒரு சில விஷயங்கள் குழந்தைங்களுக்கு தேவைப்படுது, குழந்தைங்க வந்து வளர்ந்துட்டாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க செய்யும்பொழுது இதெல்லாம் வந்து தேவையான தேவையானது மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி சேமித்து கொஞ்சம் பிளான் பண்ணி இந்த இவ்வளோ அளவுக்கு வந்து நகையும் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுட்டேன். ஸோ இதை தவிர்த்து என்கிட்ட இன்னொரு ஆரம், நெக்லஸ்ஸு, செயினுங்க எல்லாமே வந்து இருந்துச்சு, சரிங்களா? இது வந்து லோனுக்கு வந்து போட்டு நான் வந்து அடுத்த அசட் வந்து வாங்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஃபஸ்ட்டு லெவல் தான் நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு லெவல்னால் எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் வந்து வாடகை வீட்டிலேருந்து நீங்கள் வந்து சொந்த சொந்த இடம் ஒன்று வாங்கும்பொழுது அதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வந்து அதை நீங்கள் ஃபில்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சாரி ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லெவல் வந்து நம்ம போகிறதுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து நான் எப்படி நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு குடும்ப தலைவனும் ஒரு குடும்ப தலைவியும் வந்து கன்சிஸ்டன்சியாக கன்சிஸ்டன்சியானா பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வேணும். இதுவே வந்து உங்களோட பேக்ரவுண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கள் அம்மா அப்பாவே வந்து பா born and brought up in silver spoon, அவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல பேஸ் இருக்குது, எனக்கு வந்து நான் அவங்க சப்போர்ட்டில் எனக்கு கொடுப்பாங்க, நான் வந்து ஓரளவுக்கு பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வந்து வந்துடலாம் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்றது. ஸோ அதை மாதிரி இல்லாதவங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னா டே பை டே ஒரு ஒரு நாளுமே வந்து அவங்க வந்து எதனா வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணணும். ஹார்ட் ஒர்க்கே வந்து நம்ம ஸ்மார்ட் ஒர்க்காக வந்து மாற்றி பண்ணலாம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு வேலைக்கு கன்சிஸ்டண்ட்டாக போவாங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறத வந்து இல்லை வந்து அவங்களே வந்து கரெக்டாக வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து இது பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு வந்து எப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்கு தேவையானது வந்து எல்லாருமே எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். ஸோ அவங்க மூலியமாக வந்து செலவுகளை வந்து ப பண்ண வச்சுருவேன். ஸோ அவங்களே வந்து கரெக்டாக வந்து இது இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ எல்லா விஷயத்துலையுமே வந்து நம்ம வந்து மிங்கிள் ஆகிட்டுலாம் இருக்க முடியாது இல்லையா? சே ஸோ வந்து சொல்ல தான் முடியும் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணோன்னே ஸோ இதெல்லாம் வந்து பண்ணலாம், பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, பண்ணால் வந்து விரயமாக ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு, ட்ரெஸ்ஸுக்கு, ஸோ எது எதுக்கு வந்து இதில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாப்பிட்ற விஷயம், அதுக்கப்புறமா படிக்கிற விஷயம், இதெல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப வந்து அவாய்ட் பண்ணுறது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து இன்றியமையாதது இல்லை இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில். So extra curricular activities, so இந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட வருமானத்தை வந்து நம்ம தான் வந்து வீட்டில் இருக்க பெண்களாகிய நம்ம தான் வந்து ஸோ இப்போ ஒரு எனக்கு ஒரு நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து வச்சுக்கோங்க. ஸோ சேவிங் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து நான் வந்து சேவிங் அக்கௌண்ட்லாம் நான் இது வரைக்குமே வந்து எனக்கு சேவிங் அக்கௌண்ட்லாம் வந்து கிடையவே கிடையாது. மினிமம் பேலன்ஸுன்னு இருக்கும் இல்லையா, ஸோ மினிமம் பேலன்ஸை மட்டும் வச்சுக்குவேன். அதை வச்சுட்டு இந்த கோல்டை வந்து வச்சுட்டு நான் வந்து அடுத்தடுத்தது என் கையில் கோல்டு இருக்கும் போதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ஒரு கோல்டு வந்து ரிலீவ் ஆகி கையில் வந்து நான் வீட்டிலலாம் வச்சுருக்க மாட்டேன். ஸோ ரிலீவ் ஆகி வரும்பொழுதே ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு ஒன் மந்த்து டூ மந்த் இருக்கும் போதே நம்மளுக்கு வந்துடும், இந்த மாதிரி நம்ம ரிலீவ் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுவேன், அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணிவிடுவோம். ஸோ இது வந்து லாக்கரில் வச்சு பே பண்ணுறதை விட அது வந்து தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு இயர்லி வந்து நம்ம கட்டுறது அது ஒரு பெரிய விஷயமா வந்து நம்ம தெரிஞ்சுக்காது. இது வந்து நான் வந்து எப்படின்னா எப்படி நான் வந்து கால்குலேட் பண்ணிக்குவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இஎம்ஐ இஎம்ஐ வந்து கால்குலேட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஒன் இயர் கழித்து அந்த அந்த ரேட் வேல்யூ வந்து இதே வேல்யூக்கு நம்ம வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணிக்குவேன். அதை அதெல்லாம் வந்து அந்த வட்டிக்கு வட்டியோடு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்குவேன். ஸோ அது வந்து நம்ம அந்த டைமில் வந்து பண்ண முடியலன்னா நம்ம வந்து நெகோ நெகோஷியேட் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு வந்து பண்ண முடியாமையே வந்து போகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஒரு வருஷன்றது ரெண்டு வருஷம் கூட ஆயிடலாம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து காலத்தை வந்து தள்ளிட்டே போவோம். நம்மளுக்கு வந்து ஒரு அசட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கொடுக்கறது எது இருந்தாலும் நான் அசட்டாக இருந்தாலும் சரி ஜுவல்லாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். ஸோ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே பண்ணதுனால எனக்கு வந்து லீஸுக்கும் சரி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணதுனால ஈஸியாக வந்து என்னால் தங்க நகை வந்து சேமிக்க முடிஞ்சுது. இப்போ ஒன் லேக் வந்து தங்க நகை ஒரு ஒரு சவரன் வந்து ஒரு லட்ச ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நான் இந்தியாவில் வந்து கோல்டு வந்து எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நான் அப்ராடில் வந்து கோல்டு ஹஸ்பண்ட் வந்து அப்ராடில் வேலை செய்கிறதுனால ஸோ அங்கே ஒரு ரீசனபிளான ஒரு அமௌண்ட்டு இப்போ ஒரு பவுன் எடுக்கிற இடத்துல நான் ஒன்றே கால் பவுன் வந்து எடுக்கிற மாதிரி எனக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நான் வந்து லிமிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கோல்டு வந்து நான் வந்து செ ஆகஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து ஒரு கிராம் வந்து எடுக்கிறேன்னு வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சேலஞ்ச் கூட எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு சேவிங் வந்து எனக்கு நான் நவம்பரில் வந்து ஒரு அசட் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன். அதை தான் வந்து அதனால் எனக்கு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சு, என்னால் வாங்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து பரவாயில்லன்னு கூட சொல்ல முடியாது. இன்னும் நான் வந்து ஜுவல்லெல்லாம் வந்து ரிலீவே பண்ணல, அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் வந்து கட்டிகிட்ருக்கிறேன், சரிங்களா? ஸோ அது இருந்தாலுமே வந்து எனக்கு அட்லீஸ்ட் ஒரு கிராம் ஆச்சும் எனக்கு வாங்கணும் அப்படின்னு வந்து தோணிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிரா கிராம் ஆச்சும் நம்ம சேர்த்து வைப்போம். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு, அப்படி இல்லைனா வந்து ஒரு மந்த்லி ஒரு காயினு அந்த மாதிரி, இல்லை மந்த் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு கால் பவுன் காயின் காயின் தான் வந்து வாங்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து செய்கூலி சேதாரம் கொடுத்து வாங்கினா இது இருக்கிறத போதும், இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ இதை வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு இது பண்ணிக்கலாம். காயின் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு அசர்ட்டில் வந்து இருக்கேன் இல்லையா? ஸோ எனக்கு வந்து அதுக்கு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து எனக்கு வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், சரிங்களா? ப்ரீ க்ளோ ப்ரீ க்ளோஷர் பண்ணும்போது அந்த காயின் வந்து நான் வந்து சேல் பண்ணுவேன். ஸோ சேல் பண்ணுனா எனக்கு வந்து அது வந்து ப்ராஃபிட்டாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால தான் வந்து இப்போ ஒரு ஒரு சின்ன சின்ன காயினாக வந்து வாங்கி வைக்கலாம் அப்படின்னு தோணுது. அப்படி இல்லைனா குழந்தைங்க ஸ்டடீஸ்க்கு வந்து யூஸ் ஆகும், காயின் வந்து சேல் பண்ண சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்படியும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாப்பாவுக்கு மேரேஜ் டைமில் கோல்டு எதனா எடுக்கிறதுக்கு அந்த காயின்ஸ் வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் மூ மூணு பிளான் வந்து வச்சுருக்கேன். இருக்கிற ஜுவல்லரியை வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை, அதிகபட்சம் வந்து நான் யூஸ் பண்ணாமல் தான் இருக்கேன் ஒரு சில ஜுவல்லரினா. ஏன்னா மாற்றி மாற்றி வந்து நம்ம பேங்க்குக்கே வந்து போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் இந்த ஜுவல்லரி, இந்த ஜுவல்லரி நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பாப்பாவுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். அப்போ அப்போ தேவைப்படும் போது ஓ ஒரு செட்டு இல்லைனா ரெண்டு செட்டு அவளுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ற பிளானிங்கில் தான் வந்து நான் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கேன். அதை தவிர்த்து நான் வேறு எதனா வந்து வேறு என்ன பண்ணலாம் அப்படி யூஸ்டு ஜுவல்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில ஜுவல்ஸ்லாம் வந்து வளைஞ்சிருக்கும், நெளிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா வந்து என் கையில் போட்டிருக்க பிரேஸ்லெட் கூட கொஞ்சம் வந்து உடஞ்சி வர மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஸோ நான் யூஸ் பண்ணி போட முடியாததை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ சரிங்களா? ஸோ இதான் வந்து அப்ராக்சிமேட் பிளான், என்னோட வந்து பிளான். ஸோ அதனால் வந்து கஞ்சத்தனம் கஞ்சத்தனமாக வந்து இரு இருந்து நம்ம வாயை வாயை கட்டி வயிற்றை கட்டி ரொம்ப வந்து சேர்த்து வைக்கணுன்ற அவசியம் தேவையில்லை. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிற தவிர நீங்கள் எதனா ஒரு பார்ஷியலாக ஒரு வேலை வந்து செய்யுங்க. செஞ்சு அதுக்கான இதுவும் எடுங்க. ஸோ நீங்கள் வந்து தங்க காயின் என்னால் வாங்கவே முடியல அப்படின்றவங்க அட்லீஸ்ட் வந்து வெள்ளி காயின் இருக்கு இல்லையா, ஸோ வெள்ளி காயினாக வந்து வாங்குங்க. ஸோ வெள்ளி ஜுவல்லாக வந்து வாங்காதீங்க. வெள்ளி ஜுவல்லாக வாங்கினீங்கன்னா அதை முக்கால்வாசி வந்து முக்கால்வாசி இல்லை பாதிவாசி வந்து கழிச்சிருவாங்க. ஸோ அதில் உங்களுக்கு ப்ராஃபிட்டே வந்து கிடைக்காது. ஸோ வெள்ளியும் வந்து காயினாக வந்து வாங்கி வைங்க. ஸோ நானும் வந்து அதான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். வெள்ளி தங்கம் வந்து வாங்க முடியல அப்படின்னா வெள்ளி காயினாச்சும் நான் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வாங்குவேன். சரிங்களா? நான் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி வாங்குவேன். கொஞ்சம் வந்து மோட்டிவேஷ்னலான இந்த ஒரு வீடியோ தான். ஸோ லைக் பண்ணால் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.